ஆக்சுவலி நம்ம லின்சியோட பெர்ஃபார்மன்ஸ் நிறைய நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து முக்கியமாக அந்த டான்ஸ் ரக்கிட்ட ரக்கிட்டெல்லாம் உங்களுடைய அந்த வைபே பயங்கரமாக இருந்துச்சு. சொன்ன மாதிரி அந்த ஸ்டேஜில் அந்த ஆரா கிரியேட் பண்ணிட்டாங்க பெர்ஃபார்மன்ஸ்லையுமே. அண்ட் சார் இப்போ சொன்னாங்க கமெண்ட்ஸ் சொல்கிறப்போ என்னை விட்டா ஆடி இருந்திருப்பேன் அப்படின்ட்டு. ஸோ இவங்க ஒரு ஃபினாமினல் டான்சர். நீங்கள் ஆடணும்னு ஆசைப்பட்ட அந்த விஷயத்தை இந்த மேடையில் நாங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். ஸோ ரெட்ரோ ஃபீல்டில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஷான் சாரும்
பின்னிடுவார் பாருங்க.
நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்க சார்.
ஒரு ரெண்டு பேரும் ஆடினா நல்லா இருக்காது.
அனுஜிக்கு இந்த பாட்டுக்கு ஆடணும்னு ஒரு ஆசை.
கண்டிப்பா.
ஐயோ சான்ஸே இல்ல சார், ஒருத்தர் கோத்து விடாதீங்க சார்.
இல்லை, நாங்க அக்கா வாங்க.
ஷானு கூட அனு வந்து இந்த மேடையில் இந்த பாட்டுக்கு ஒரு 2 ஸ்டெப்பு போட்டாங்கன்னா
நோ
அருமையா இருக்கும்.
சார், நீங்க வந்தாதான் நாங்க இல்ல, நீங்க வரணும் சார்.
நான் வருவேன். ரைட், ஓகே, வாங்க வாங்க.
வா வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கம்மா. வா வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கம்மா. மன்மத மோகத்திலே வாலிப வேகத்திலே ஏங்குது இளமை, இன்பம் தரும் பதுமை இனிமை காணவா. ஏங்குது இளமை, இன்பம் தரும் பதுமை இனிமை காணவா.
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பொன்னிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை. யாராரே.